நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளை நடக்கின்ற இந்த எம்கேசிசியோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அண்டு ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போயிருங்க. போயிட்டு நீங்கள் வந்து அங்கே வந்து கொடுங்க. முதல்ல ட்ரெஸ் கோடுங்கிறது ரொம்ப அவசியமானது ஆண்களுக்கு. முழு கை சட்டை இந்த பார்த்தீங்களா, இந்த கோடில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டு கருப்பு அண்டு இந்த லைட்டு ஸ்கை ப்ளூ இந்த ட்ரெஸ்ஸில் ஃபுல் ஹேண்டில் போட்டு பெல்ட்டு போட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி செப்பல் இல்லைன்னா ஷூ கூட போட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை போட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருப்பீங்க, பார்க்க ஓரளவு டீசெண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? மோதிரம், வாட்ச் இந்த மாதிரிலாம் போட்டு போகாதீங்க. கழுத்தில் செயின் அந்த மாதிரி போட்டு போகாதீங்க. அது மாதிரி தாடி அதிகம் வச்சுருக்காதீங்க. தலையில் ஹேர் அதிகமாக வச்சுருக்காதீங்க. நார்மல் பர்சன் மாதிரி போங்க. ஓரளவு டீசெண்டாக போனால் போதும். சரிங்களா? போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் போய் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட் மாதிரி போடாதீங்க தயவுசெய்து. டிஷர்ட்டு, இந்த ஜீன்ஸ் பேண்ட்டு, சரிங்களா, அந்த மாதிரி தயவுசெய்து போடாதீங்க. கையில் இந்த கயிறு இந்த மாதிரிலாம் கட்டிட்டு போகாதீங்க. ஆஃப் ஹேண்ட் சட்டை வந்து போட்டு போகாதீங்க. சரிங்களா? அது மாதிரி கண்ணாடி போடாதீங்க. இந்த ஸ்டைலுக்கு கண்ணாடி போடுவாங்களா, அந்த மாதிரி கண்ணாடியெல்லாம் போடாதீங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவு ஓரளவு எளிமையாகவே போங்க. ரொம்ப டிப்டாப்பாக ஆடம்பரமாக ரிச்சாக தான் போகணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கிற ஆடையே நார்மலாக இருந்தால் கூட, இது வேறு ஒயிட் கலர் இருந்தால் கூட நீங்கள் போடலாம். ஒயிட் கலர் சட்டையும் பிளாக் கலர் ஃபேண்ட் இருந்தால் கூட போட்டு போங்க. ஆனால் இன் பண்ணி போங்க, இன் பண்ணி நீட்டாக போங்க. சரிங்களா? டாக்குமெண்ட்டை வந்து கரெக்டாக கொடுங்க. அது மாதிரி சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு கரெக்டாக வாங்கிருங்க. ஒரிஜினலாக செக் பண்ணி வாங்கிருங்க. உங்கள்கிட்ட உள்ள அந்த தமிழ் வழி சான்றிதழ் இருக்குல்ல, அதை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கிருவாங்க. உங்கள் தமிழ் வழி சான்றிதழ் இருக்குல்ல, அதை பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கிருவாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் அதோட 2 ஜெராக்ஸ் கூட போட்டு அடிஷ்னலாக வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்னென்ன இதெல்லாம் நீங்கள் பின்பற்றணும் அப்படிங்கிற வீடியோவை நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.